ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் முதல் திருமொழியில் இரண்டாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். பொன்போல் மஞ்சனம் ஆட்டி அமுதூட்டி போனேன் வரும் அளவு இப்பால் வன் பாரச் சகடம் இறச் சாடி வடக்கில் அகம் புக்கு இருந்து மின் போல் நுண் இடையாள் ஒரு கன்னியை வேற்று உருவம் செய்து வைத்த அன்பா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. அன்பனே, அழகுமிக்க உன்னை நீராட்டி அமுதூட்டி நான் யமுனையில் நீராடச் சென்றேன். நான் திரும்பி வருவதற்குள்ளே நீ பாரம் மிகுந்த வண்டி முறியும்படி கால்களால் உதைத்து சகடாசுரனை கொன்றாய். நம் வீட்டுக்கு வடக்கு வீட்டிலுள்ள மின்னலை ஒத்த ஓர் இளம் பெண்ணிடம் குறும்பு செய்து அவள் உருவம் மாறும்படி செய்த உன்னை தெய்வம் என்று அறிந்து கொண்டதால் நான் உனக்கு என் முலைப்பால் ஊட்ட பயப்படுகிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணாய. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.